வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.
Sadhguru, இந்த காசி வந்து சிவபெருமானே வந்து இருக்கணும்னு விரும்பப்பட்ட ஊர்னுங்க சொல்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு அவர் பார்வதியோடு தனி குடித்தனம் வந்த ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரளய காலம் முடிந்தால் கூட நான் காசியை விட்டு போக மாட்டேன்னு சிவன் சொன்னார்னு சொல்கிறாங்க. சிவனுக்கும் காசிக்கும் அந்த பிணைப்பு, அந்த காதல், அந்த நேசம், இதுக்கு என்ன காரணம் sadhguru?
ம் ம் இப்போது நாம் சி சிவான்றது நாம் நம்ம யோக கலாச்சாரத்தில் adiyogi ன்னு சொல்லுவோம். அவனு ஹிமாலய மேல் பக்கத்தில் இருந்தான். ரொம்ப குளிராங்க. அவன் ஒரு துறவியாக இருக்கிறப்போ அங்கே இருக்கிறது நல்லாவே இருந்தது, அவனுக்கு சரியான சூழ்நிலையாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ராஜனுடைய பொண்ணு இளவரசியாக இருக்கிற பார்வதி எப்போ கல்யாணம் பண்ணா அப்போது கொஞ்சம் ஊருக்கு வர்றது தேவை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இந்த குளிர்காலன்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரு பெண் அங்கே இருக்கிறது சுகமாக இருக்கிற ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால வெயில் காலத்தில் அங்கே போனாங்க, இந்த குளிர்காலத்தில் இங்கே வர மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. அவனு எங்கேனாலும் போயிருக்க முடியும், எங்கே போகிறதுன்னு யோசித்தான். மலை விடுறதுக்கு அவனுக்கு ஆர்வம் இல்லை. ஆனால் மனைவி இருக்கிறதுனால மலையில் இருக்க முடியல, கொஞ்சம் கீழே வர தேவை வந்துச்சு. எங்கே போகிறதுன்னு ரொம்ப யோசித்து அதுக்கப்புறம் அவனை காசி பார்த்தோட நான் இங்கே தான் இருக்க போகிறேன், வேறு எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னான். இது நாம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ சிவன் இப்போ அந்த பிரிட்டிஷ் நேச்சுரல் ஹிஸ்ட்ரி மியூசியமில் பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலேன்னு சொல்கிறான். அப்போவே ஒரு நாணயங்கள் இருக்குது. நாணயத்தில் சிவனுடைய உணர்வு, யோக யோகி மாதிரி உட்கார்ந்துருக்கிறார், பக்கத்தில் ஒரு காளை மாடு இருக்கிற மாதிரி ஒரு நாணயங்கள் அந்த காலத்துலேருந்து இருக்குது, பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இதுலேருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு அந்த நேரத்தில் அவன் வந்தப்போவே இது ஒரு நல்ல ஒரு நகரமாக அமைச்சிருக்குது. இந்த நகரத்துடைய அழகை பார்த்து அவன் என்ன சொன்னான், நான் இங்கே தான் இருக்கணும்னு சொன்னான். இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, காசின்னு சொன்னால் மஸ்தி முக்தி சொல்கிறாங்க. ஆனந்தமும் இருக்குது, முக்தியும் இருக்குது.
முக்தியும்
அந்த மூணாவது தன்மை இங்கே வரணும். இன்பத்தில் இருக்கிறாங்க, ஆனந்தத்தில் இருக்கிறாங்க, ஆனால் இவருக்கு முக்தியும் கிடைக்கணும், இதுக்காக இதெல்லாம் ஒரு செய்யணும்னு இது ஒரு ஊரே ஒரு பிரதிஷ்டை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆரம்பித்தான். இதுக்காக இப்போது இது ஒரு கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸாக ஒரு மண்டலமாக இது உருவாக்கப்பட்டிருக்கு. இது விஞ்ஞானபூர்ணமாக போனால் ரொம்ப இருக்குது இதில். ஆனால் அடிப்படையாக இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குதுன்னா, நம்ம சூரிய மண்டலம் எப்படி செயல்படுதோ அதே விதமாக ஒரு அடிப்படையான ஒரு இதில் உருவாக்கப்பட்டிருக்கு.
காசி
சூரிய மண்டலம் எப்படி செயல்படுறதோ அப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு என்ன அர்த்தம்னு இது நாம் ரொம்ப எலாபரேட்டாக பார்க்க முடியும். எளிமையாக பார்க்கணுன்னா, இப்போது சந்திரனுடைய டயாமீட்டருக்கும் நமக்கு இந்த பூமிக்கு அதுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்தா நூற்றி எட்டு மடங்கு இருக்குது. நம்ம பூமியோடைய டயாமீட்டருக்கும் சூரியனுடைய டயாமீட்டருக்கும் நூற்றி எட்டு மடங்கு இருக்குது. சூரியனோட டயாமீட்டருக்கும் இந்த சூரியனுக்கும் நமக்கு பூமிக்கு இருக்கிற டிஸ்டன்ஸும் நூற்றி எட்டு மடங்கு இருக்குது. இதுக்கு நமக்கு என்ன சம்மந்தம்னா, நம்ம உடலில் நூற்றி பதினாலு சக்கரங்கள் இருக்குது. நம்ம சக்தி உடலில் எப்படி நமக்கு ஒரு பொருள் உடல் இருக்குதோ அதே விதமாக நமக்கு ஒரு சக்தி உடல் இருக்குது. அது அதுக்கு மேலே தான் இந்த நம்ம இந்த பொருள் உடல் உருவாக்கப்பட்டிருக்குது. நாம் எதே சாப்பிட்டாலும் உடலாக மாறி அது இதே முறையில் உட்காரணும்னு என்ன இருக்குது, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி உட்காரணும். அப்படி உட்காந்துக்கல. இதே முறையில் என்னத்துக்கு உட்காருதுன்னா, சக்தி உடல் எந்த ரூபத்தில் இருக்குதோ அதே ரூபத்தில் தான் அது உட்காந்துக்குது. இந்த சக்தி உடலில் நூற்றி பதினாலு இடத்துல ரொம்ப ஒரு முக்கியமான நாடிகள் சந்திக்கிற இடங்கள் இருக்குது. நூற்றி பதினாலு இடம். இந்த நூற்றி பதினாலில் ரெண்டு சக்கரங்கள் நம்ம உடல் தாண்டி இருக்குது. உடலுக்குள்ளே நூற்றி பன்னெண்டு இருக்குது. இந்த நூற்றி பன்னெண்டில் நாலு சக்கரங்கள் பற்றி நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை, அது தானாக அப்படி தான் இருக்குது. நாம் எதனால் செயல் செய்யணும்னா, எதனால் சாதனை செய்யணும்னா நூற்றி எட்டு சக்கரங்கள் மட்டும்தான் நம்ம ஆதீனத்தில் இருக்குது. இந்த நூற்றி எட்டு சக்கரம் நம்ம ஆதீனத்தில் இருக்கிறதுனால நமக்கு நூற்றி எட்டு விதமான யோகங்கள், நூற்றி எட்டு விதமான மந்திரங்கள். நீங்கள் ஒரு ருத்ராட்ச மாலை போட்டாலும் நூற்றி எட்டு போட்டுக்கிறது பழக்கம். என்ன பண்ணாலும் எந்த மந்திரம் சொன்னாலும் நூற்றி எட்டுன்னு நம்ம உடலுக்கு, நம்ம சூரிய மண்டலத்துக்கு, பிரபஞ்சத்துக்கு ஒரு தொடர்புல இந்த நூற்றி எட்டுன்றது ஒரு முக்கியமான ஒரு தன்மையாக இருக்குது. இதுக்கு நாம் இந்த இப்போ நவீன விஞ்ஞானத்தில் இதுக்கு காஸ்மோஜெனிக்னு சொல்லுவோம். அப்படின்னு என்னென்னா, இப்போ சும்மா ஒரு நம்பிக்கைனால வளர்ந்த தன்மை இல்லை இது. நம்பிக்கைன்னா நம்ம உங்க எது வேணாலும் நம்பி வைக்க முடியும். <laughs> சின்னதுலேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு கத்தை சொன்னால் உங்களுக்கு அதே நம்பிக்கை வந்துடும். இது நம்பிக்கைனால வளர்ந்த ஒரு முறை இல்லை, இது விஞ்ஞானபூர்ணமான முறை. எதுக்குன்னா, பிரபஞ்சம் எப்படி இருக்குதோ அதே முறையில தான் நம்ம தனி உயிர் ஏற்பட்டிருக்கு.
ஒருமுறை சில காரணங்களுக்காக சிவபெருமான் தனக்கு மிகவும் பிரியமான காசியை விட்டு பிரிஞ்சு மந்தார மலையில வாழ வேண்டியதாயிடுச்சு. தான் ரொம்ப நேசிக்கிற ஒருத்தர் எட்டாத தூரத்துல இருக்கிறப்போ ஏற்படுற ஏக்கம், ஆற்றாமை ஒரு நெருப்பா அவரை சுட்டெரிச்சது. இந்த ஏக்கத்திலிருந்து மீள முடியாம தன்னோட ரெண்டு கைகளையும் அகல விரிச்சுக்கிட்டு காசி இருக்கும் வடக்கு திசை நோக்கி நின்னுக்கிட்டாரு. காசியிலிருந்து வரும் காற்றாவது தன் உடம்பை தழுவி செல்லாதான்னு ஏங்குனாரு. காசி புராணத்துல சிவபெருமானோட இந்த உடல் சூட்டை தணிக்க அவர் செய்த செயல்கள்தான் அவருடைய அடையாளங்களா மாறிட்டதா சொல்லப்படுது. குளுமையான சந்தனத்தை உடலெங்கும் பூச உடல் சூட்டால சந்தனமும் சாம்பலானது. நிலவோட குளுமையான ஒளியால உடம்பு சூட்ட தணிக்கலான்னு அதையெடுத்து அணிஞ்சப்போ முழு நிலவும் பிறை நிலவா போனதாம். பாம்புகள் குளுமைய கொடுக்கும்னு கைகள்ல கங்கணமா அணிஞ்சாராம். கடைசியா கங்கை நதியை எடுத்து தன் தலையில வச்சுக்கிட்டாருன்னு காசி காண்ட புராணம் கவிதை நடையில சொல்லுது. பின்னர் சிவபெருமான் காசிக்கு வந்த பிறகு இனிமே எப்பவும் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன்னு அவிமுக்தேஸ்வரர் என்ற உரு எடுத்தாரு. அவிமுக்தா அப்படின்னா எப்பவும் கைவிட மாட்டேன்னு அர்த்தம். அத்தகைய பெருமையையும் புகழையும் கொண்டது காசி.
சிவா இங்கே வந்தப்போ அவனுக்கு என்ன இவ்வளோ அழகான ஒரு அருமையான ஒரு நகரம் பார்த்தோடனே இவர் இன்பம் ஆனந்தம் உணர்ந்திருக்கிறாங்க, இவருக்கு முக்தியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணான்னா முழு ஊரே ஒரு மண்டலமாக உருவாக்குறதுக்கு ஏற்பட்டான்.
ம்.
அந்த மண்டலம் இப்போ கூட அப்படியே இருக்குது. இப்போ கூட மக்களை அதில் பிரதட்சணை பண்ணுறாங்க. இது அஞ்சு விதமான பிரதட்சணை இருக்குது. அஞ்சு எதுக்குன்னா சிவான்னா அஞ்சு எப்பவுமே. எதுக்கு அஞ்சுன்னா ஐந்து ஐ ஐந்து பூத்தங்கள், ஐ ஐ புலங்கள்.
புலன்கள்.
இதனால இதெல்லாம் ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடந்ததில்லை. அடிப்படையாக பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டிருக்குது ஐந்து பூத்தங்கள்னால. ஐந்து பூத்தங்களுடைய விளையாட்டமே இப்போ நாம் பிரபஞ்சம்னு உணர்றோம். இந்த ஐந்து பூத்தங்கள் கொஞ்சம் நம்ம ஆதீனத்தில் நாம் எடுத்துக்க முடியும்னா நம்ம அடிப்படையே நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆதீனத்துக்கு கொண்டு வர முடியும். இது நாம் பல விதமாக இது நாம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறோம் வாழ்க்கையில். மக்களை இப்போ நீங்கள் சித்த வைத்தியம்னு சொல்கிறீங்க, இது ஐந்து பூத்தங்களுக்கு சேர்ந்தது.
ஆயுர்வேதான்றது மூலிகை அடிப்படையாக இருக்கிற ஒரு வைத்தியம். சித்த வைத்தியம்ன்றது ஒரு இந்த ஐந்து பூதங்களுக்கு சேர்ந்த ஒரு அடிப்படையான ஒரு அடிப்படையில் இருக்கிற ஒரு வைத்தியம். இந்த ஐந்து பூதங்கள் நாம் கையில் எடுத்தால், இந்த பஞ்சபூதம் சுத்தின்றது நம்ம நம்ம கையில் எடுத்தால் நமக்கு உடலில் இருக்கிற நோய், மனநோய், பலவிதமான தன்மை எடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு சக்தி சக்திசாலியான மனிதனா, ஒரு உயர்ந்த மனிதனா நாம் வாழ முடியுன்றது நமக்கு நம்ம கலாச்சாரத்தில் நல்லா ஏற்பட்டிருக்கிற ஒரு உண்மை. இது வச்சு அவனு ஐ ஐந்து பூதங்கள் நம்ம கையில் எடுக்கிறதுக்கு என்ன தேவை? அது ஊரே ஒரு உருவமாக, ஊரே ஒரு யந்திரமாக உருவாக்கணும்.
kasi திருக்கோவிலின் உருவாக்கமே ஐந்து படிநிலைகளில் அமைந்திருக்கிறது. அந்தர்கிரக பாதை. kashi vishwanath திருக்கோவிலைச் சுற்றி ஏழு முறை பிரதட்சணமாக வலம் வருகிற பழக்கம் இருந்திருக்கிறது. அவிமுக்த பாதை. இந்த எல்லையை விட்டுத்தான் தான் எப்போதும் நீங்கப் போவதில்லை என்று சிவபெருமான் உறுதி மேற்கொண்ட இடம். நகர பிரதட்சண பாதை. நகரத்தின் வெளி எல்லையிலான இந்த பிரதட்சண பாதை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர்கள் சுற்றளவு கொண்டது. இந்த பிரதட்சண பாதையில் எழுபத்தி ரெண்டு திருக்கோயில்கள் உருவாகியிருந்தன. பஞ்சக்ரோஷி பாதை. எண்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாதையில் நூற்றி எட்டு திருக்கோயில்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. சௌராசி குரோஷ பாதை. முன்னூறு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த பாதை kasi கஷேத்திரத்தின் வெளி எல்லை. kasi கஷேத்திரமே ஒரு எந்திர வடிவில் உருவானதால் எட்டு திசைகளிலும் எட்டு பைரவர்கள் காவல் கொண்டிருந்தார்கள். குரோதன பைரவர், கபால பைரவர், அசிதாங்க பைரவர், சண்ட பைரவர், ருரு பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர், உன்மத்த பைரவர் என்று எட்டு பைரவர்கள் வீற்றிருக்கிறார்கள். கூடவே அறுபத்து நான்கு யோகினிகள், பத்து சண்டி தேவிகள், நவதுர்க்கைகள், அஷ்டதிக்கு பாலகர்கள் இங்கே இருக்கிறார்கள். பஞ்சக்ரோசி யாத்திரை இந்த ஐந்து பிரதட்சண பாதைகளிலேயே மிகவும் புகழ் பெற்றதாக திகழ்கிறது. இந்த எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் பாதை ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஐந்து முக்கியமான விநாயகர் திருவுருவங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன. துர்க்க விநாயகர், பீமசண்டி விநாயகர், தெகாலி விநாயகர், உத்தண்ட கணபதி, பசப்பாணி கணபதி ஆகியவர் அந்த ஐந்து விநாயகர் திருமூர்த்தங்கள்.
பிரதட்சணம்ன்றது கிளாக் வைஸ் இப்படி சுற்றுறது. இது நாம் நிர்ணயிச்சதில்லை. இந்த பூமியில் இந்த பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கிறது அப்படின்னா வடக்கில் இருக்கிற பாகத்துக்கு தென் பகுதியில் இருக்கிற பாகத்துக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த பூமத்திய ரேகைக்கு வடக்கில் தான் நிலப்பரப்பு அதிகமாக இருக்குது. கீழே முக்கியமாக தண்ணி தான் இருக்குது.
கொஞ்சம்தான் நிலப்பரப்பு இருக்குது. எதுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த நார்த் போல் இருக்குது மேலே, அதுக்கு இருக்கிற அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்னால எல்லாம் இந்த நிலப்பரப்பு மேல் நோக்கி போயே இருக்குது. இதனால தான் நம்ம இமாலய பர்வத்தம் வளர்ந்தே இருக்குது. என்னத்துக்குன்னா, ஒரு வருடத்துக்கு தோராயமாக ஒரு முப்பது மில்லிமீட்டர் முப்பது மில்லிமீட்டர் அப்படின்னா தோராயமாக ஒன்றொரு இன்ச்சு நம்ம இந்தியா தேசம் குறைஞ்சு போகுது. இந்த நார்த் போல்ன்றது இழுத்ததுனால இப்படி போய் அது ஒன்றுக்கு மேலே வந்து சேர்ந்து இமாலய பர்வத்தம் மேல் மேல் நோக்கி மேல் நோக்கி போயே இருக்குது. எவ்வளவோ லட்சம் வருடங்கள் ஆயிடுச்சுன்னா இந்தியா தேசம் இருக்காது. நாம் எல்லாம் இல்லை பர்வத்தம் ஏறி கற்றுக்கணும், இல்லைன்னா அந்த பக்கம் போகணும், இல்லைன்னா நாம் நீச்சல் எடுத்துகிட்டு கற்று அடிச்சிருக்கிறது கற்றுக்கணும். அது ரொம்ப நாள் இருக்குது, நமக்கு இல்லை. பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கிற இதில் எல்லாமே நீங்கள் இதெல்லாம் கவனிச்சிருக்கீங்களோ இல்லையோ, உங்கள் வீட்டில் நீங்கள் நல்லி ஓப்பன் பண்ண குழாய் ஓப்பன் பண்ணிங்கன்னா தண்ணி எப்பவுமே பிரதட்சணையாக போகுது. கவனிச்சிருக்கீங்களா? பார்க்க மாட்டீங்க அதெல்லாம். சென்னையில் இருக்கிறவங்க தண்ணியை பார்க்கலன்னு நினைக்கிறேன், அவர் விட்டுடுங்க. குழாய் ஓப்பன் பண்ணிங்கன்னா தண்ணி எப்பவுமே இப்படி தான் போகுது. நீங்கள் இந்த பூமத்திய ரேகைக்கு கீழே ஆஸ்திரேலியாவுக்கு போய் தண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அது எப்படி போகுது? இந்த ஒரு சக்தி செய்யலை, தானாகவே நடந்திருக்குது. நாம் கற்பனை பண்ண விஷயம் இல்லை. அதனால் ஒரு சக்தியான ஒரு இடம் இருந்தால் அதுக்கு சுத்த நாம் இந்த பிரதட்சணையை அப்படி சுற்றுனா அந்த சக்தி நாம் வாங்கிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் நாம் பிரதட்சணையாக அதுக்கு சுற்றுனா அந்த சக்தி வாங்கிக்கிறதுக்கு இந்த பூரேக்கைக்கு மேலே, பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கிற பகுதியில் இப்படி நடக்கும். கீழே போனால் நாம் கோயில் உருவாக்கணும், ஆனால் அது வித்தியாசமாக உருவாக்கணும். இதே மாதிரி கோயில் அங்கே உருவாக்குனா செயல் செய்யுமா இல்லையான்றது நாம் என்ன சோதனை பண்ணல. அது கொஞ்சம் சோதனை பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் உருவாக்கணும். இதே மாதிரி அங்கே உருவாக்கி அங்கேயும் பிரதட்சணை பண்ணால் அதனால் பயன் வருதா பிரச்சனை வருதான்னு சோதனை பண்ணி பார்க்கணும். நாம்
யந்திரம்னு என்னென்னா ஒரு மெஷின். இப்போ மெஷின் என்னத்துக்கு நாம் உருவாக்குறோம்? இதே ஒரு மெஷின் தானே, நம்ம உடலே நம்ம மனமே ஒரு பெரிய மெஷின் தானே.
உடலே
இதே நம்ம ஒரு மெஷினாக இருக்கிறப்போ நமக்கு இன்னொரு மெஷின் என்னத்துக்கு தேவை? இப்போ நீங்கள் சின்ன குழந்தையா இருந்தாங்க, உங்களால் நடக்க முடியல,
ரெண்டு படி எடுத்தீங்க முதல் தடவை, அதுக்கு மேலே ஆனந்தம் உண்டா?
பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். இதுக்கு மேலே இல்லைன்னு நினச்சோம். அப்போது கொஞ்ச நாள் நடந்தோம் நடந்தோம் நடக்கிறது அவ்வளோ எக்ஸைட்டிங்காக தெரியல நமக்கு. அப்போ நாம் ஒரு சைக்கிள் உருவாக்கிட்டோம். பைசிக்கல் உருவாக்கி முதல் தடவை பைசிக்கிளில் உட்காந்து போனப்போ எப்படி இருந்தது? அதுக்கு மேலே ஆனந்தம், அதுக்கு மேலே ஆனந்தம் இல்லைன்னு நினச்சோம்.
உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி இல்லை,
ஆனால் கொஞ்சம் நேரம் காலில் அடித்து அடித்து நமக்கு அது வரல. மோட்டார் சைக்கிள் பண்ணிட்டோம், கார் பண்ணிட்டோம், விமானம் பண்ணிட்டோம், இப்படியே நாம் போயிருக்கிறோம். எதுக்கு? நமக்கு என்ன திறமை இருக்கிறதோ அதே திறமை நாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணுன்ற ஆர்வம் எப்பவுமே நமக்கு நமக்குள்ளே இருக்குது. இதுக்காக தான் நம்ம யந்திரங்கள் உருவாக்குறோம். அதே விதமாக பூமியிலேருந்து எந்த பொருள் எடுத்து எது உபயோகப்படுத்தாலும் அதுக்கு ஒரு இருப்பு தன்மைன்றது இருக்குது. இந்த இருப்பு தான் பொருள் தன்மைக்கு அடிப்படை. இந்த இருப்பு தன்மையே இல்லைன்னா பொருள் தன்மையே இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
எல்லாமே சஞ்சலம் ஆயிடுச்சுன்னா பொருள் தன்மையே இருக்க முடியாது. இது ஒரு இருப்பு தன்மை இருக்கிறதுனால தான் பொருள் தன்மையே நடக்குது. இதனால தான் ரஜ சத்வா ராஜஸ் தமஸ்ன்னு சொல்கிறது. தமஸ்னா தப்புன்னு இல்லை, அதனால கொஞ்சம் அந்த இருப்பு தன்மைனால எல்லாமே ஸ்திரமாக இருக்குது. அதேனால ரொ அதே நேரத்தில் ரொம்ப ஸ்திரமாயிடுச்சுன்னா, அசைவில்லாமல் போயிடுச்சுன்னா அது எந்த செயல் அது செய்ய முடியாது.
ஒன்றும்
இந்த இருப்புத்தன்மை இருக்கிறதுனால இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு நல்ல யந்திரம் தான். இப்போ நீங்கள் இப்படி சுற்றுக்கிறீங்க கொஞ்சம் நேரம், கொஞ்சம் சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா இருப்புத்தன்மை வந்துவிடாது. அது படுத்து வச்சு தான் நாளைக்கு திருப்பி செயல்படும்.
செயல்படும்.
இது படுத்து வைக்கலைன்னா அந்த இருப்புத்தன்மைக்கு நம்ம கொடுக்கல, அது தேவையான வாய்ப்பு கொடுக்கலன்னா அது நம்ம உயிரை எடுக்குது. இந்த இருப்பு தன்மை இருக்கிறதுனால எது பூமியிலேருந்து எடுத்தாலும் அந்த தன்மை அதுக்கு இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் மகத்தான யந்திரம்னா காசி. இது யந்திரத்துக்கு யந்திரம், இது சூப்பர் யந்திரம். அந்த மாதிரி ஒரு யந்திரம் ஒரே ஒரு யந்திரமாக உருவாக்குனா இந்த மாதிரி முயற்சி நிறைய இடத்துல நடந்திருக்குது.
உருவாக்கி
ஆனால் இந்த அளவுக்கு வெற்றிகரமாக எங்கேயும் உருவாக்குனது இல்லை. என்னத்துக்கு இது சிவனே ஆதியோகியே உருவாக்குனது. ரொம்ப ஒரு பிரமாதமான நிலை உருவாக்குனாங்க. அதுக்கு தேவையான அடிப்படையை எல்லாம் வச்சு உருவாக்குனாங்க. ஆனால் இந்த படையெடுப்பு திருப்பி திருப்பி நடந்தப்போ அவர் எங்கே முக்கியமாக நாம் புனிதமானதுன்னு பார்க்குறோமோ அதே உடைச்சாங்க. நம்ம கலாச்சாரம் உடைக்கணுன்ற நோக்கத்தில். இதனால கொஞ்சம் வீக்காக இருக்குது. அப்படியும் இது முழுமையாக எடுக்க முடியல. என்னத்துக்குன்னா முதல்ல இருந்து சொல்லியிருக்கிறோம், நாம் காசின்றது நிலத்து மேலே உட்காந்துக்கலாம், மேலே இருக்குது. இப்போ நான் தியானலிங்கத்தை பற்றி உங்களுக்கு சொல்லி வந்தே இருக்கிறேன் முதல்ல இருந்து. என்னன்னா அதுக்கு ஒரு அடிப்படையான வடிவியல் இருக்குது.
இது எல்லாமே இப்போ நான் சொல்ல முடியாது, ரொம்ப விஞ்ஞானம் ஆகிடும், அதில் கணிதம் வந்துடும். கணிதம் எல்லாமே பேசினா உங்களுக்கு தலைவலி வந்துடும். அதனால ரொம்ப எளிமையாக சொல்லணும்னு நாம் இது உருவாக்குறப்போ ஸ்பந்த ஹாலன் உருவாக்கணும். ஸ்பந்தான்னு என்னென்னா உருவில்லாத நிலையில் இருக்கிறப்போ சக்தி, அதுக்கு ஸ்பந்தான்னு சொல்லுவோம். முதலாவது அதிர்வு வந்துடுச்சு, ஆனால் இன்னும் உருவு வரல அதுக்கு, அதுக்கு ஸ்பந்தான்னு சொல்கிறது. அது அந்த மாதிரி நிலை, அதுக்கு ஒரு மாதிரி ஒரு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம், அது அந்த மாதிரி நிலை. அதுக்கு இந்த தேவி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கரெக்டாக ஒரு அதே ஒரு கோணத்தில் இருக்குது. தியானலிங்கம்ன்றது அந்த கோயிலுக்கு இது ஒரு கர்ப்பத்து மாதிரி, கர்ப்பத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி. உலகத்தில் பிரபஞ்சத்தில் என்னென்ன புரிஞ்சுக்கணுமோ எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே இருக்குதுன்னா இங்கே உட்காந்துருக்குதா? அப்படி இல்லை, வெளிச்ச தூண் இருக்குது. உங்களுக்கு அதுக்கு தொடர்பு வந்துடுச்சுன்னா எல்லாமே இங்கே இருக்குது. இந்த தியான லிங்கத்துக்கு அந்த கல்லுன்றது வெறும் ஒரு ஸ்கெஃபோல்டிங்காக ஒரு சப்போர்ட்டாக தான் யூஸ் பண்ணோம். சக்தி உருவம் இப்போ முழுமையாயிடுச்சு. இப்போ அந்த கல் எடுத்துட்டாலே அது அப்படியே இருக்கும்னு சொன்னோம்.
அங்கே இருக்கு.
இது அதே மாதிரி தான். ஆனால் இது இவ்வளோ பெரிய யந்திரமாக இருக்கிறதுனால கல் எடுக்கக்கூடாது. இவ்வளோ மகத்தான யந்திரமாக இருக்கிறதுனால எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் யந்திரத்துக்குள்ளே யந்திரம், யந்திரத்துக்குள்ளே யந்திரம் உருவாக்குனாங்க. அடிப்படையான யந்திரம் போலனாலே அந்த சுத்த உருவாக்கின யந்திரங்கள் உடைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குது. அப்படி இருந்தாலும் what is left, இப்போ இருக்கிறது பார்த்தாலும் ஒரு மகத்தான யந்திரம் தான் அது. அந்த உணர்வோட தான் இங்கே வந்தால் நம்ம முக்திக்கு உதவியான ஒரு யந்திரம் இருக்குது. அதோடைய ஆவரணத்தில் நம்ம இருந்தாலே நமக்கு ஒரு முக்தி கிடைக்கும்னு முதல்லேருந்து அது உணர்ந்து தான் அந்த ஒரு கலாச்சாரமே ஏற்பட்டிருக்கு.
நிறைய பேர் இறந்தா முக்திங்கிறதுனால இறக்குற போது காசி வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க.
ஐம்பத்தி நாலு விதமான சிவன் கோயில், ஐம்பத்து நாலு விதமான தேவி கோயில் இங்கே இருக்குது. எதுக்கு ஐம்பத்தி நாலுன்னா
இந்த சிவ அம்சங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய தனி சிறப்புகள் என்ன sadhguru? ரொம்ப பழமையான திருக்கோயில்னு காசியில் எந்த சிவலிங்கத்தை சொல்ல முடியும்?
வழங்கியவர்கள் Modfun from J F A, world class.